அசோக் செல்வன் நடிப்பில் குதூகலமான திரைப்படம் சபாநாயகன் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.
மகாவிஷ்ணுவுடன் சிறப்பு தியானம் மகா சிவராத்திரி இரவில் சக்தி வாய்ந்த தியான பயிற்சியில் கலந்து கொள்ள இன்றே முன்பதிவு செய்யவும்.
சிறுங்குடலும் பெருங்குடலும் இணையிற இடம் வந்து வலது பக்கம் கீழ்ப்பகுதி. அங்கே ஆரம்பித்து மேலே பெருங்குடல் வந்து நடுவில் கிராஸ் ஆகி இடது பக்கமாக கீழே இறங்கி அப்புறம் தான் மலப்பையில் வருது. இதில் மலப்பையில் வர புற்றுநோயையும் நம்ம பெருங்குடலோடு வர புற்றுநோயாக தான் நம்ம கருதுறோம். நமக்கு நார்மலாக வந்து ஒரு ஹேபிட் இருக்கும். தினசரி நம்ம மலம் கழிக்கிறது எப்படி, அதுக்கெல்லாம் ஒரு ஹேபிட் இருக்கும். அந்த ஹேபிட்டில் ஆரம்ப கட்டத்தில் வந்து ஒரு சிறு மாறுதல் ஏதாவது ஏற்படலாம். அந்த மாறுதல் வந்து மலச்சிக்கல் மாதிரி இருக்கலாம், இல்லை டயரியா மாதிரி மலைப்போக்கு மாதிரி போயிட்டுருக்கலாம். இது மாறி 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 வரும். ஒரு சில நாள் மலச்சிக்கலாகவும் ஒரு சில நாள் போக்கு அதிகமாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி மாறுதல்கள் ஏற்படும் போதும் இல்லை ஒரு சில சமயம் வந்து மலம் போகும்போது ரத்தம் வரலாம். இப்போ நமக்கு சாதாரண ஒரு இன்ஃபெக்ஷன் வந்தாலே நமக்கு ஒரு பசி எடுக்காது, அன்றைக்கி ஒரு நாள் டயரியா போகலாம். இந்த மாதிரி வர சிம்டம்ஸ் எல்லாம் வந்து சீக்கிரமாக சட்டுன்னு சரியாக போய் நார்மல்சிக்கு நம்ம திரும்பிடுவோம். அப்படி இந்த மாதிரி உடல் சம்மந்தப்பட்ட பழக்க வழக்கங்களில் ஏற்படுற மாறுதல் தொடர்ந்து பெர்சிஸ்டண்ட்டாக இருக்கும்போது கண்டிப்பாக அது வந்து புற்றுநோயாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பொதுவாக எந்த ஒரு புற்றுநோயை பொறுத்த வரைக்கும் வயதானவர்களை தான் அதிகமாக பாதிக்கும். ஆனால் புற்றுநோய் வந்து எந்த வயதில் உள்ளவங்களையும் பாதிக்கலாம். இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவே இந்த புற்றுநோய் வருது.
சார் வணக்கம்.
வணக்கம்.
புற்றுநோய் அப்படிங்கிற ஒரு விஷயம் தமிழகத்தில் இப்போ ரொம்ப பரவலாக பேசப்படுது. அதுலேயும் குறிப்பாக இப்போ பெருங்குடல் புற்றுநோய், குடல் புற்றுநோய் அப்படின்னு கூட சொல்லலாம். இது இப்போ பேசப்பட்டுட்டு இருக்கே சார். முதல்ல இந்த குடல் புற்றுநோய் அப்படின்னா என்ன சார்?
நமக்கு வந்து சிறுகுடல் பெருங்குடல்னு ரெண்டு குடல் டைப் உண்டு. பொதுவாக வந்து குடல் புற்றுநோய் அப்படின்னாலே பெருங்குடலில் வர புற்றுநோய் பற்றி தான். சிறுகுடலில் வந்து நம்ம புற்றுநோய் பார்க்குறது வந்து ரொம்ப ரொம்ப அரிது. ரொம்ப ரொம்ப அரிதுன்னா நாங்கள்லாம் வந்து லைஃப்பில் ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் அந்த மாதிரி பார்க்குற அளவுக்கு அவ்வளோ அரிது. நம்ம குடல் புற்றுநோய் அப்படின்னு சொன்னாலே நம்ம வந்து பெருங்குடலில் வர புற்றுநோயை பற்றி மட்டும்தான் பேசுகிறோம். பெருங்குடலுங்கிறது வந்து பல பகுதிகளாக பிரிக்கப்படுது. நம்ம சிறுங்குடலும் பெருங்குடலும் இணையிற இடம் வந்து வலது பக்கம் கீழ்ப்பகுதி. அங்கே ஆரம்பித்து மேலே பெருங்குடல் வந்து நடுவில் கிராஸ் ஆகி இடது பக்கமாக கீழே இறங்கி அப்புறம் தான் மலப்பையில் வருது. இதில் மலப்பையில் வர புற்றுநோயையும் நம்ம பெருங்குடலோடு வர புற்றுநோயாக தான் நம்ம கருதுகிறோம்.
இந்த இடத்துல இந்த பெருங்குடல் புற்றுநோய் அப்படிங்கிறது எப்படி சிம்டம்ஸாக வெளியில் தெரியும் சார்?
ஆ பெருங்குடல் புற்றுநோய் வந்து சிம்டம்ஸ் வந்து ஆரம்ப கட்டத்தில் இருக்கும்போது பெருசாக வந்து யாருக்கும் இதுக்கு புற்றுநோயினால் வர சிம்டம்ஸ் அப்படிங்கிறது வந்து அரி வித்தியாசப்படுத்தி சொல்லக்கூடிய மாதிரி எதுவுமே கிடையாது. நமக்கு நார்மலாக வந்து ஒரு ஹேபிட் இருக்கும். தினசரி நம்ம மலம் கழிக்கிறது எப்படி, அதுக்கெல்லாம் ஒரு ஹேபிட் இருக்கும். அந்த ஹேபிட்டில் ஆரம்ப கட்டத்தில் வந்து ஒரு சிறு மாறுதல் ஏதாவது ஏற்படலாம். அந்த மாறுதல் வந்து ஒன்று மல மலச்சிக்கல் மாதிரி இருக்கலாம், இல்லை டயரியா மாதிரி மலைப்போக்கு மாதிரி போயிட்டுருக்கலாம். இது மாறி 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 வரும். ஒரு சில நாள் மலச்சிக்கலாகவும் ஒரு சில நாள் போக்கு அதிகமாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி மாறுதல்கள் ஏற்படும் போதும் இல்லை ஒரு சில சமயம் வந்து ரத்தம் வரலாம். மலம் போகும்போது ரத்தம் வரலாம். ரத்தம் வந்தாலே அது புற்றுநோயின்னு ஒன்றும் அர்த்தம் கிடையாது. ரத்தம் வந்து வர்றதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். அதில் புற்றுநோய் ஒரு முக்கியமான காரணம். ரத்தம் மலத்தில் வருது அப்படின்னாலே அது ஒரு முக்கியமான காரணம். அதை தவிர வந்து உடல் வெயிட் குறையிறது, பசி இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி பல சிம்டம்ஸ் இருக்குது. இது எல்லாமே புற்றுநோய்க்கு அப்படின்னு ஸ்பெசிஃபிக்காக நம்மளால் சொல்ல முடியாது. இந்த எந்த ஒரு சிம்டமுமே ரொம்ப நாள் நமக்கு தொடர்ந்து இருந்துச்சுன்னா, இப்போ நமக்கு சாதாரண ஒரு இன்ஃபெக்ஷன் வந்தாலே நமக்கு ஒரு பசி எடுக்காது, அன்றைக்கி ஒரு நாள் டயரியா போகலாம், இந்த மாதிரி வர சிம்டம்ஸ் எல்லாம் வந்து சீக்கிரமாக சட்டுன்னு சரியாக போய் நார்மல்சிக்கு நம்ம திரும்பிடுவோம். அப்படி இந்த மாதிரி குடல் சம்மந்தப்பட்ட பழக்க வழக்கங்களில் ஏற்படுற மாறுதல் தொடர்ந்து பெர்சிஸ்டண்ட்டாக இருக்கும்போது கண்டிப்பாக அது வந்து புற்றுநோயாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அப்போ நம்ம வந்து ஒரு மருத்துவரை அணுகி தான் ஆகணும்.
ஒருத்தர் ஹெல்த்தியாக இருக்கார், டெய்லி நல்லா சாப்பிட்றாரு, நல்லா எக்ஸசைஸ் பண்ணுறாரு, அவருடைய உடம்பு ரொம்பவே கட்டுக்கோப்பாக வச்சுக்கிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் நிறைய பேர் யோசிக்கிற விஷயம் என்னென்னா, நல்லா தானே இருக்கும், நம்ம எதுக்கு போய் டாக்டரை பார்க்கணும், இது கண்டிப்பாக கேன்சராக இருக்காது, நம்ம டேப்லெட் நம்மளே வாங்கி போட்டுக்கலாம், வயிற்று நார்மலான வயிற்று வலியாக தான் இருக்கும், இல்லை நார்மலான மலச்சிக்கலாக தான் இருக்கும், வாழைப்பழம் சாப்பிட்டா சரியாயிடும்னு அவங்களாவே சில முடிவுகள் எடுக்கிறாங்க இல்லையா? அவங்க இதை எப்படி டயக்னோஸ் பண்ணுறது?
இல்லை, அது வந்து சரியான விஷயந்தான். ஒரு நார்மலான மனுஷன் எல்லாத்துக்கும் போய் புற்றுநோய் புற்றுநோய் நினச்சி பயந்துட்டு இருந்தால் அது ஒன்றும் நல்ல வாழ்க்கை முறையாக இருக்க முடியாது. சிறு சிறு மலச்சிக்கல் வரதும் சிறு சிறு மாற்றங்கள் வரதும் தவிர்க்க முடியாதது எல்லாருடைய வாழ்க்கையிலையும். அதை அப்படி அப்படியே நம்ம ஏற்றுக்க வேண்டியதுதான். பட் அதுதான் நான் சொல்ல திருப்பி முதல்ல சொன்ன மாதிரி சொல்கிறேன், பெர்சிஸ்டண்ட்டாக இதே அது வந்து தொடர்ச்சியாக இருக்குது. ஒரு ஒரு மாதத்துக்கு மேலே மலச்சிக்கல் இருக்குது, ரெண்டு மாதமாக வந்து ரத்தப்போக்கு இருந்துகிட்டு இருக்குது, அந்த மாதிரி தொடர்ச்சியாக இருக்கும்போது கண்டிப்பாக அதை அலட்சியப்படுத்த முடியாது. இந்த மாதிரி சிம்டம்ஸோடு சேர்ந்து உடை குறைஞ்சிட்டே போகுது, எடை வந்து குறைஞ்சிட்டே போகுது, பசி இல்லாமல் போகுது, இதெல்லாம் சேரும்போது கண்டிப்பாக அது வந்து புற்றுநோயாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து மிக அதிகம். எல்லாத்தையும் சேர்த்து தான் பார்க்க முடியும். தினம் தினம் பயந்துட்டு இருக்க முடியாது.
இந்த பெருங்குடல் புற்றுநோய் அப்படிங்கிற இந்த கேஸ் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இப்போ அதிகரிச்சிருக்கா, இல்லை இதனுடைய ஸ்டேட்டஸ் என்ன சார்?
பொதுவாக நம்ம கண்ட்ரியில் வந்து நம்மளோட பாரம்பரிய உணவு முறைங்கிறது வந்து ஹை ஃபைபர் ட டயட், எல்லா இதுலேயும் வந்து ஃபைபர்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் பொதுவாகவே நம்ம கண்ட்ரியில், அது எஸ்பெஷலி தமிழ்நாட்டில் இந்த குடல் புற்றுநோயோட இது வந்து ரொம்ப குறைவாக தான் இருந்துச்சு. இப்போ ஆனால் வந்து பல ஒரு பாஸ்ட் ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு மேலேயே, அதுக்கு மேலேயே கூட சொல்லலாம், உணவு பழக்க வழக்கங்கள் ஸ்லோவாக நம்ம நாட்டிலையும் மாறிக்கிட்டே தான் வருது. நம்மளோட உணவில் பாரம்பரிய உணவே நம்ம சாப்பிட்டா கூட அதில் இருக்கிற ஃபைபர் கண்டென்ட் வந்து குறைஞ்சிட்டே போகுது. இதனால் நம்மளோட கண்ட்ரியில் குடல் புற்றுநோயோட இன்சிடென்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூட ஆரம்பிச்சிருக்கு. இன்றைக்கி அது வந்து நாலாவது முக்கியமான புற்றுநோயாக இருக்குது இந்தியாவை பொறுத்த வரைக்கும்.
இப்போது இந்த மாதிரி இருக்கும்போது எந்த ஏஜில் இருக்கவங்களுக்கு இது ரொம்ப அஃபெக்ட் பண்ணுது சார்?
ஆ ம் இது நல்ல கேள்வி. இதில் வந்து என்னென்னா, நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பொதுவாக குடல் புற்றுநோய் எந்த ஒரு புற்றுநோயை பொறுத்த வரைக்கும் வயதானவர்களை தான் அதிகமாக பாதிக்கும். வயதானவர்கள் அப்படின்னு நம்ம எதை சொல்கிறோம் அப்படின்னா அறுபது வயசுக்கு மேலே உள்ளவங்களை தான் அதிகமாக பாதிக்கும். அப் ஆனால் புற்றுநோய் வந்து எந்த வயதில் உள்ளவங்களையும் பாதிக்கலாம், இள வயதுக்காரர்களையும் பாதிக்கலாம். இப்போது அங்கே மேல்நாட்டிலலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இள வயதுங்கிறது வந்து ஒரு அறுபது வயசு கீழே இருந்தாலே இள வயது. நம்ம ஊரில் அப்படி இல்லாமல் இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவே இந்த புற்றுநோய் வருது. இந்த புற்றுநோய் மட்டும் இல்லை, மற்ற பல புற்றுநோய்களும் நம்ம ஊரில் வந்து ஒரு decade or two decades early, அதாவது ஒரு ஒரு தசாப்தம் ஏர்லியராகவே நமக்கு வருது. பத்து வருஷம். இப்போ நம்ம ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா சிறு வயசில் வர மல புற்றுநோய் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து நாற்பது வயசுக்குள்ளே கீழே இருக்கிறவங்களுக்கே கூட வருது.
இப்போ இதில் நீங்கள் இப்போ முன்னாடி சொல்லியிருந்த விஷயத்துலேருந்து இன்னொரு கேள்வி என்னென்னா, வயது அறுபதுன்னு சொல்லிட்டீங்க, ஆண்களுக்கு அதிகமாக வருதா பெண்களுக்கு அதிகமாக வருதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா புற்றுநோய் அப்படின்னாலே இப்போ பெண்களுடைய கேசஸ் தான் அதிகமாகிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஆண்களுக்கும் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியுது. ஆனால் பெண்கள் தான் வந்து ஆரம்பத்திலே அதை வந்து கண்டறிகிறாங்க. அப்படின்னும் போது இது ஆண்களுக்கா பெண்களுக்கா அதிகமாக இருக்கிறது?
இதை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது. இப்போ வந்து மார்பக புற்றுநோய்ங்கிறது வந்து எக்ஸ்க்ளூசிவாக பெண்களுக்கு மட்டும் வருது. அது மாதிரி ம சில புற்றுநோய்கள் வந்து ஆண்கள்கிட்ட நான் அதிகமாக பார்க்குறோம். புகையிலை பழக்கம் ஆண்கள்கிட்ட அதிகமாக இருக்கிறதுனால ஹெட் அண்ட் நெக் புற்றுநோயெல்லாம் பார்க்குறோம். குடல் புற்றுநோயை பொறுத்த வரைக்கும் பெரிய ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. ஒரு மார்ஜினலாக டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும்.
இப்போ இவ்வளோ
ஆல்மோஸ்ட் ஈக்குவலன்ட் தான். ஏன்னா அது உணவு பழக்க முறை சார்ந்த சார்பு சார்புடையதுனால.
இப்போ இவ்வளோ நேரம் இந்த புற்றுநோயுடைய அறிகுறிகள் என்ன பண்ணணும், அதற்கான இது என்ன அப்படின்றலாம் பேசிகிட்டு இருந்தோம் சார். இப்போ இதுக்கான சிகிச்சை முறை என்ன சார்?
குடல் புற்றுநோயை பொறுத்த வரைக்கும் அதை வந்து முத முக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து அதை ஆரம்ப கட்டத்தில் கண்டறிகிறது தான். ஆரம்ப கட்டத்தில் கண்டறியும் போது அதை குணப்படுத்தக்கூடிய முறைகள் வந்து ஈஸியாகவும் இருக்குது, குணப்படுத்துகிறத சக்ஸஸ் ரேட் வந்து ரொம்ப அதிகமாகவும் இருக்குது. முக்கியமான ட்ரீட்மெண்ட் அப்படின்னா அறுவை சிகிச்சை தான். அந்த பாதிக்கப்பட்ட குடல் பகுதியை அறுவை சிகிச்சை மூலமாக அகற்றுறதும், அதை ஒட்டி அது பரவி பரவக்கூடிய நெறிக்கட்டிகள், அது பக்கத்துலேயே நெறிக்கட்டிகள் இருக்கும், அதையும் அறுவை சிகிச்சை மூலமாக அகற்றுறது மட்டும்தான் ரொம்ப முக்கியமான ட்ரீட்மெண்ட்டோட முக்கியமான ஆஸ்பெக்ட். அதுக்கப்புறம் அது எவ்வளோ பரவி இருக்குது, அந்த ஒரு ஒரு ம குடல் புற்றுநோயில் வர ஒரு ஒரு புற்றுநோயும் ஒரே மாதிரி இருக்காது. ஒன்று ஒன்று ஒரு ஒரு நிறைய டைப்ஸ் உண்டு. அந்த டைப்புக்கு தகுந்த மாதிரி அது எவ்வளோ தூரம் பரவி இருக்குது, அதோட ஸ்டேஜுக்கு பொறுத்த மாதிரி அடிஷ்னல் ட்ரீட்மெண்ட், அதில் முக்கியமாக கீமோதெரப்பி, டார்கெட்டட் தெரப்பிஸ் இதையும் ஆட் பண்ணி கொடுப்போம். இப்போ ஆனால் வந்து அறுவை சிகிச்சை தான் முதல் ட்ரீட்மெண்ட். இது வந்து குணப்படுத்தக்கூடிய கே பேஷண்ட்ஸில் ரொம்ப அதிகமாக வளர்ந்துருச்சு, எல்லா இடங்களுக்கும் பரவிடுச்சு, குணப்படுத்த முடியாத கட்டத்தை தாண்டிடுச்சுன்னா அறுவை சிகிச்சைக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம். அதில் தேவை இருந்தால் மட்டும்தான் அறுவை சிகிச்சை பண்ணுவோம். அப்போ வந்து கீமோதெரப்பி தான் மெயின் ஸ்டே. கீமோதெரப்பி மட்டும் இருக்கும்போது குணப்படுத்தக்கூடிய சதவீதம் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு.
எந்த இடத்துல ஒரு பேஷண்ட் தனக்கு புற்றுநோய் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு உள்ளே வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்க ஆரம்பித்தார்னா சென் பர்சன்ட் அவரை வந்து நம்ம குணப்படுத்தி அனுப்பலாம் அப்படின்னு சொல்லலாம் சார்?
நன்மை அருமையான கேள்வி. இது என்னென்னா, இந்த குடல் புற்றுநோய் வந்து ஒரு நாளில் நடக்கிற விஷயம் கிடையாது. இது நடக்கிறதுக்கு பல ஸ்டெப்ஸ் இருக்குது. முதல்ல சில மாறுதல்கள் குடலில் ஏற்படுது. அதுக்கப்புறம் தான் அது வந்து அது வந்து ப்ரீமெலிக்னன்ட் லீஷன்ஸ்ன்னு சொல்லுவோம். அப்புறம் அது புற்றுநோயாக ஆரம்பிக்குது. ஆரம்பகட்ட புற்றுநோய் வந்து ரொம்ப குறைஞ்ச ஸ்டேஜில் இருக்கும். அப்புறம் அது மற்ற இடங்களுக்கு ஒரு ஒரு ஸ்டெப்பாக படிப்படியாக ஸ்டே டூ த்ரீ ஃபோர்னு போகுது. இப்போ இந்த ப்ரீமெலிக்னன்ட் கண்டிஷன்ஸை வந்து நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ஒரு சில பே இதில் வந்து ரெகுலர் ஸ்க்ரீனிங்கில் இருந்திங்கன்னா கண்டுபிடிக்க முடியும். இந்த ப்ரீமெலிக்னன்ட் கண்டிஷன்ஸில் இருக்கிற பேஷண்ட்ஸ் வந்துட்டாங்க அப்படின்னா அந்த சமயத்தில் மட்டும்தான் நம்மளால் நூற்றுக்கு நூறு சதவீதம் குணப்படுத்த முடியும். ஒன்ஸ் அது வந்து புற்றுநோயாக மாறிடுச்சு அப்படின்னா நம்மளோட அதிகபட்ச சக்ஸஸ் ரேட்டே வந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் தொண்ணூத்தெட்டு சதவீதம் வரைக்கும் போகலாமே தவிர நூறு சதவீதங்கிறது வாய்ப்பு இல்லை.
சார், இப்போ நீங்கள் சொன்னது எல்லாமே ட்ரீட்மெண்ட்டை பற்றி பேசினோம், அறிகுறிகள் பற்றி நம்ம எல்லாத்தையும் பேசிட்டோம். இப்போ முக்கியமான ஒரு விஷயம், கேன்சர் அப்படின்னாலே பணக்காரங்களுக்கு வந்த வியாதி இப்போ வந்து ஏழைகளுக்கும் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு பிம்பம் இருக்குல்ல சார். இப்போ கேன்சர் ட்ரீட்மெண்ட் இப்போ நம்ம பேசக்கூடிய இந்த டாப்பிக்கில் இருக்கிற இந்த புற்றுநோய்க்கு எவ்வளோ சார் ஆகுது?
காஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் நம்ம கண்ட்ரியில் வந்து அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியாக இருக்குது. ஏன்னா நம்ம கண்ட்ரியில் இருக்கிற எல்லாராலையும் ஒன்றும் எல்லா ட்ரீட்மெண்ட்டையும் அஃபோர்ட் பண்ணிக்க முடியல. பட் வந்து இன்றைக்கி வந்து நம்மளோட புற்றுநோய் சிகிச்சை பண்ணக்கூடிய இன்ஸ்டிடியூஷன்ஸும் சரி, அதை புற்றுநோய் சிகிச்சை அதை செய்யக்கூடிய நிபுணர்களும் சரி நிறைய அதிகரிச்சிட்டாங்க. அதனால் இன்றைக்கி வந்து பணக்காரவங்களுக்கு மட்டும்தான் இந்த வைத்தியத்தை எடுத்துக்க முடியும்லாம் கிடையாது. இன்றைக்கி பல சென்டர்ஸ் வந்து முடியாதவங்களுக்கும் வசதி பற்றாதவங்களுக்கும் பண்ணுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை தவிர இப்போது நம்ம ஸ்டேட் ஸ்பான்சர்டு ஸ்கீம்ஸ் இருக்குது. கவ நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி ஸ்டேட் ஸ்பான்சர்டு ஸ்கீம்ஸ் நிறையா இருக்குது. அது மூலமாகவும் இதுக்கு நல்ல சிகிச்சை பெற்றுக்கலாம். இன்றைக்கி வந்து சிகிச்சை அளிக்க முடியாமல் போகிற அளவுக்கு இதோட ட்ரீட்மெண்ட் வந்து எக்ஸ்பென்சிவ் கிடையாது. யாராக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் கிடைக்கும்.
சார், இப்போ அறுவை சிகிச்சை அப்படின்னு வரும்போது மக்கள் எல்லாருமே பயப்படுற ஒரு விஷயம் என்னென்னா, அறுவை சிகிச்சை பண்ணிட்டா எழுந்து நடக்க முடியாது, நிறைய விஷயங்கள் வந்து சைடு எஃபெக்ட்ஸ் காட்டும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நிறைய நவீன முறைகள் வந்திருக்கு. இந்த புற்றுநோய் பொறுத்த வரைக்கும் வந்திருக்கக்கூடிய நவீன முறைகள் என்னென்ன சார்?
இது முக்கியமான கேள்வி. குடல் புற்றுநோய் அப்படின்னாலே அதோட அதுக்கு அறுவை சிகிச்சை பண்ணுறதுக்கு பல பேர் பயப்படுறதுக்கு காரணமே வயிற்றை பெருசாக கிழிச்சிருவாங்க அப்படிங்கிறது. அது உண்மையும் கூட. ஏன்னா நல்ல நல்ல அளவில் அந்த நெறிக்கட்டிகள் எல்லாத்தையும் எடுக்கணும்னா வயிற்றை வந்து பெருசாக லெவலில் ஓப்பன் பண்ணாதான் அதெல்லாம் செய்ய முடியும். அது ஒரு காலகட்டத்தில் அப்படி தான் இருந்துச்சு. இப்போ ரீசெண்ட் டைம்ஸ் வரைக்கும் அப்படி தான் இருந்தது. பட் அதுக்கப்புறம் லேப்ரோஸ்கோப்பி வந்தது. லேப்ரோஸ்கோப்பிங்கிறது வந்து கீ ஹோல் சர்ஜரி மாதிரி சிறு சிறு துளைகள் ஏற்படுத்தி அது வழியாக ஒரு டியூப் மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை உள்ளே போட்டு ஓப்பன் சர்ஜரியில் என்ன பண்ண முடியுமோ அதையே பண்ணுற மாதிரி இருந்தது. இந்த காலகட்டத்தில் அடுத்த லெவலுக்கு நம்ம மூவ் பண்ணிட்டோம். இப்போ என்னென்னா, இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்திருக்க முக்கியமான முன்னேற்றம் என்னென்னா ரொபாட்டிக் சர்ஜரி. ரொபாட்டிக் சர்ஜரியில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதே துளைகள் மூலமாக ரொபாட்டிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை நம்ம உள்ளே நுழைக்கிறோம். ரொபாட்டிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸையும் ரொபாட்டிக் கேமராவையும் உள்ளே நுழைக்கிறதுனால என்ன நமக்கு அட்வான்டேஜ் கிடைக்கிது அப்படின்னா, ரோபோ எதுவும் ஆப்ரேட் பண்ணுறதில்ல, ஆப்ரேட் பண்ணுறது என்னமோ டாக்டர் தான் ஆப்ரேட் பண்ண போகிறோம். பட் நமக்கு உள்ளே தெரியக்கூடிய அந்த இது வந்து மோர் என்லார்ஜாகவும் மோர் ப்ரிசைஸாகவும் தெரியுது. நம்மளுடைய ஒரு ஒரு நகர்வுகளும் அந்த ஆப்ரேஷனில் இருக்கிற ஒவ்வொரு மூவ்ஸுமே ரொம்ப ப்ரிசிஷனில் மூவ் பண்ண முடியுது. அப்போ வந்து பேஷண்ட்டுக்கு ஏற்படக்கூடிய ரத்த லாஸ், பிளட் லாஸும் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. கிளியரன்ஸ் நல்லா இருக்குது. ரெண்டாவது, ரொபாட்டிக் சர்ஜரியோட மிக முக்கியமான அட்வான்டேஜ் என்னென்னா, அதில் ஆப்ரேஷன் முடிஞ்ச பிறகு அவங்களுக்கு இருக்கக்கூடிய வலி வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. அப்போ அவங்க ரெக்கவரி டைம் வந்து ரொம்பவே ஃபாஸ்ட்டாக இருக்குது. எந்த விதமான இந்த கேன்சர் நோய்க்கான அவுட்கம்மை எந்த வகையிலையும் பாதிக்காத வகையில், அதே சமயத்தில் சீக்கிரமாக எந்திரிச்சு ரெக்கவர் ஆகக்கூடிய வகையிலையும் இருக்குது. அதுதான் இந்த ரொபாட்டிக் சர்ஜரியோட மிகப்பெரிய பலன்.
உங்களோட நேரத்தை பயந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.
அசோக் செல்வன் நடிப்பில் குதூகலமான திரைப்படம் சபாநாயகன் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.
மகாவிஷ்ணுவுடன் சிறப்பு தியானம் மகா சிவராத்திரி இரவில் சக்தி வாய்ந்த தியான பயிற்சியில் கலந்து கொள்ள இன்றே முன்பதிவு செய்யவும்.